ஒரு முயல் ஆமைய பார்த்து பாவையானி உன் முதுகுல இவ்வளவு பெரிய மாதிரி பெரிய ஓட இந்த வச்சுட்டாரு ஆனா என்ன பாரு என்னால வேகமா ஓடவும் முடியும் அதே மாதிரி சந்தோஷமா எகிரி விளையாடவும் முடியும் உன் மேல பாறாங்கல் மாதிரி இருக்கிற அந்த ஓடால பாவம் உன்னால வேகமாவும் போக முடியல என்ன மாதிரி சந்தோஷமா எகிரி குறிச்சும் விளையாட முடியல உன்ன இவ்வளவு கஷ்டப்படுத்தி பாக்குற உன்ன படைச்ச அந்த கடவுள் பேசாம உன்ன படைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி சிரிக்குது அப்ப திடீர்னு அங்க ஒரு புலி உருற சத்தம் கேக்குது அந்த புலி உருற சத்தத்தை கேட்ட அந்த ஆமையும் பாதுகாப்பா அதோட ஓட்டுக்குள்ள போயிடுது ஒளிஞ்சுக்குது புலி போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்த முயல பார்த்து ஆம சிரிக்குது நீ கிண்டல் பண்ண என் மேல இருக்கிற ஓடுதான் இப்ப என்ன அந்த புலி கிட்ட இருந்து காப்பாத்துச்சு நீ சொன்னதும் சரிதான் என்னால உன்ன மாதிரி வேகமா ஓட முடியாதுதான் ஆனா இருந்த இடத்திலேயே என்ன பாதுகாக்க கடவுள் எனக்காக இந்த ஓட எனக்கு படைச்சிருக்காரு இந்த ஓடால என்னால புலிக்கு பக்கத்திலேயே இருக்க முடியும் ஆனா நீ என்னதான் என்ன விட வேகமா ஓடுனாலும் இருக்க முடியுமா அப்படின்னு இத கேட்ட அந்த முயலும் என்ன சொல்றதுன்னு தெரியாம தலைய தொங்க போட்டு நிக்குது நண்பா நம்மள நிறைய பேர் எதுக்குதான் இந்த கடவுள் நம்மள இந்த உலகத்துல படைச்சானே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருப்போம் அவங்களுக்கு எல்லாம் நான் உன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் சாதாரணமா இந்த ஆமையுடைய ஓட்டையே கடவுள் இந்த அளவுக்கு பார்த்து படைக்கும் பொழுது நம்மளாம் ஆறு அறிவு உள்ள மனுஷங்க கண்டிப்பா நம்மளாம் ஏதோ ஒரு காரணத்தோட தான் பிறந்திருப்போம்